Endrum Nesamani Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பண்ணியிருக்கிறோம். அது என்னன்னு பார்க்குறீங்களா? தேங்காய் பால் ஜவ்வரிசி கொழுக்கட்டை தாங்க பண்ணியிருக்கிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக பண்ணி அசத்தியிருக்கங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. பாருங்கள், மாவு ஜவ்வரிசியாக எடுத்திருக்கேங்க. லைலான் ஜவ்வரிசி இல்லாமல் மாவு ஜவ்வரிசியாக எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இதை ஒரு தடவை தண்ணியில் அலசிக்கலாங்க. பாருங்கள், தண்ணி சேர்த்த உடனே ஒரு தடவை நல்லா டக்குன்னு கழுவி எடுத்துடணுங்க. பாருங்கள், தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இதில் ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்தோமா, அதில் அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஜவ்வரிசி நல்லா ஊறி நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. ரொம்ப மையாக பிசைஞ்சிடாதீங்க, லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கிட்டால் போதுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. பச்சை அரிசி மாவு ரொம்ப சேர்த்துற வேண்டாம். உங்களுக்கு இந்த ஜவ்வரிசியில் தண்ணி கொஞ்சம் கூடி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதுங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். நல்லா சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். இங்கே பாருங்கள், இப்போ நம்மளுக்கு தண்ணியுமே அதிகமாக இல்லை, அந்த மாவில் கரெக்டான அளவில் இருக்குது. இந்த மாதிரி தான் பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். இப்போ இதை மூடி வச்சிடலாங்க. அடுத்து என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு சின்ன தேங்காயில் அரை முடி தேங்காய் எடுத்து நல்லா தேங்காய் துருவலை அடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு நாலஞ்சு ஸ்பூனுக்கு நாடு சக்கரை சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப அமுக்கி கலந்துட வேண்டாம், பொத்துனாப்பில் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கலாம். கையிலையுமே கொஞ்சம் எண்ணெய் பதம் இருக்கட்டுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா மாவு, அதுலேருந்து ஒரு சின்ன உருண்டையை எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கலாம். ரொம்ப மொந்தையாக தட்டிடாதீங்க, ரொம்பவும் எலாசாக தட்டிடாதீங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை வச்சுக்கலாங்க. நல்லா தேங்காய் துருவல் ஸ்டஃபிங் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மடித்து விட்டுட்டு மறுபடியும் இதை நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வச்ச உள்ளே வச்ச ஸ்டஃபிங்கில் எதுவுமே வெளியில் வந்துடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையுமே இது போல் நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க.
பாருங்கள், இப்போ ஒரு இட்லி சட்டியை அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சுங்க. நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணியுமே ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம ரெடி பண்ணியிருக்கிற உருண்டைகளை எடுத்து நம்ம இப்போ வேக வச்சுக்கிற போகிறோம். இட்லி தட்டு மூடியிலலாம் பாருங்கள், இதில் ஆயில் தடவி வச்சுருக்கிறேன். லைட்டாக ஆயில் தடவிட்டு தான் மேலே இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டைகளை வச்சுருக்காங்க. இப்போ இதை வச்சுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமான தீயிலேயே வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மில் வைக்க வேண்டாம். பத்து நிமிஷம் இதை வேக விடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பத்து நிமிஷமாக நல்லா வெந்து சூப்பராக நம்மளுக்கு ரெடியாகி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம தொட்டு பார்த்தோம்னா மேலே பிசு பிசுன்னு எதுவுமே ஒட்டாது. சூப்பராக வெந்திருக்கிறதுனால நம்மளுக்கு ஒட்டாதுங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ அரைமுடி தேங்காயில் தேங்காய் துருவலில் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கிட்டோம். அதே போல் அரைமுடி தேங்காயில் இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா திக்கான பாலாக எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு கால் ஸ்பூனுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல தேங்காய் பாலை சேர்த்துக்கலாங்க. நல்லா குளிர குளு குளுன்னு நல்லா ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் நம்ம அப்படியே எடுத்து சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக நான் ஒயிட் சுகர் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இது மேலே பாதாம் பருப்பு லைட்டாக தூவி விட்டுருக்கேங்க. இப்போ பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாங்க எப்படி இருக்குன்ட்டு. வா, வாசமே சும்மா சூப்பராக வருதுங்க. நல்லா ஒரு தடவை தேங்காய் பால் எடுத்து இது மேலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு அசத்தலாக இருக்குங்க. அப்படியே சாப்பிட்டா ஒரு வாயோட நுப்பாட்ட முடியலங்க. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க. இந்த வெயில் நேரத்தில் அதே போல் இந்த தேங்காய் பால் வந்து சாப்பிடும் போத நம்மளுக்கு குடல் புண் இருந்தாலும் ஆறிடுங்க, வாய் புண் இருந்தாலும் ஆறிடுங்க. பாருங்கள், ஒரு வாய் சாப்பிட்டதோட நுப்பாட்ட முடியலங்க. அப்படியே அடுத்தடுத்து சாப்பிடணும் போலயே இருக்குங்க. அந்த தேங்காய் பாலோட அப்படியே பிச்சுட்டு அப்படியே சாப்பிடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. பாருங்கள், மீதமாக இருக்கிற தேங்காய் பாலில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நாட்டு சர்க்கரை கலந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் டேஸ்ட் பார்த்துடலாங்க. நல்லா தேங்காய் பாலோடு எடுத்துக்கலாங்க. தேங்காய் பாலோடு எடுத்து சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாவ், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அடிக்கிற வெயிலுக்கு இது போல் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. மனசுக்கும் வயிறுக்கும் குளு குளுன்னு இருக்குங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு நாள் இது செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்டு நம்ம உடம்ப கூலாக்கிக்கிட்டா தான் நல்லதுங்க. மிஸ் பண்ணாமல் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லாருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.